நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களில் முதல் மூன்று இடங்கள் பெற்ற மாணவர்கள் வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக அழைத்து வந்து அவருடைய திருவான்மியூரில் வந்து சந்திச்சிருக்காரு. கடந்த ஆண்டும் வந்து இதே மாதிரியான ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது. அப்போ வந்து அவர் விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தது. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகமாக மாறி இருக்கு. ஒரு கட்சி தலைவராக விஜய் வந்து இன்னைக்கு மாணவர்களை சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்பில் நிறைய விஷயங்கள் பேசினார். அவர் பேசும்போது இந்த போதைப்பொருள் ஒழிப்பு, அப்புறம் மாணவர்களுக்கான வழக்கமான அறிவுரைகள் அந்த மாதிரிலாம் இருந்தது. இந்த ஈவெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ போன தடவை வந்து நடந்த அந்த பரிசு விழாவில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து முக்கியமாக சொன்னது அம்பேத்கர், பெரியார், காமராஜர் இந்த மூன்று பேர்த்தையும் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த தடவை நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. விஜயுடைய அந்த ஸ்டைல் ஆஃப் ஸ்பீக்கிங்கிறதே வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். யூஸ்வலாக வந்து ஒரு எம்பவர் பண்ணக்கூடிய வகையில் தான் அவருடைய டோனே வந்து இருக்கும். இப்போ இந்த தடவை பேசும்போது இந்தியாவிலே பார்த்தோம் அப்படின்னா அரசியல் தலைவர்களுக்கான பற்றாக்குறை இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து எப்படி நீங்கள் ஒரு டீச்சிங்கை ஒரு ப்ரொஃபஷனாக எடுக்கிறீங்களோ, ஐடி ஜாப்ஸை ஒரு ப்ரொஃபஷனாக எடுக்கிறீங்களோ, டாக்டரை எடுக்கிறீங்களோ, அதே மாதிரி நீங்கள் அரசியலையுமே பாலிடிக்ஸையுமே வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை அப்படின்றது சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜயினுடைய ஸ்பீச்சில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக தமிழ்நாட்டில் வந்து ட்ரக்ஸ் புழக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம நிறைய இடங்களில் செய்திகளாகவே பதிவு பண்ணியிருக்கோம். அதை வந்து அவர் ஹைலைட் பண்ணி பேசுகிறாரு. Say no to temporary pleasures, say no to drugs அப்படின்ற வாசகத்தை பயன்படுத்தி அவர் மாணவர்கள்ட்ட பேசுறது அப்படின்றது நிச்சயமாக மாணவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சாரமாக தான் நான் பார்க்குறேன். அதை இன்னைக்கு அதிமுக வந்து நாங்கள் ரொம்ப நாளாக இதை சொல்லிட்டு இருக்கோம், அதே தான் வந்து விஜயும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு கூட்டணி கணக்கு இருக்குமோ அப்படின்னு நமக்கு அரசியலாக நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயமா இருக்குது. அதர்வைஸ் பார்த்தோம் அப்படின்னா விஜயினுடைய இந்த நடவடிக்கை அப்படின்றது அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு வாக்காளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இளைய தலைமுறை வாக்காளர்கள் தான் அவருடைய ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. இளைய தலைமுறை வாக்காளர்கள், மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய வாக்காளர்கள், அதே மாதிரி சிறுபான்மையினர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப அதி தீவிரமாக வந்து விஜயினுடைய கட்சியை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு சில பேர்கிட்ட பேசும்போது நமக்கு வரக்கூடிய தகவலாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து கனெக்ட் ஆகிறாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவர்களுமே வந்து விஜயோட கனெக்ட் ஆகிறதுனால ஓ விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருப்பதும் அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ இந்த வாக்காளர்கள் தான் அவருடைய பிரைமரி டார்கெட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அதிமுக அதிமுக சேர்ந்தவங்க நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் தலைவர்கள் வந்து இதுக்கு முன்னால் பேசுனதே வந்து விஜய் வந்து பேசுகிறாரு. எங்கள் தலைவர்கள் வந்து யார், ஜெயலலிதாவும் எம் எம்ஜிஆரும் இப்போ அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமியும் கல்விக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மாணவர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து அரசு திட்டங்கள் மூலமாக கொண்டு வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அப்படி அதே பாதையில் வந்து விஜய் பயணிக்கிறாரு. ஒரு கல்விக்கு வந்து அவர் அவர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அவர் பரிசு கொடுக்குறத வந்து அவங்க வந்து எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதா வரைக்கும் எடப்பாடி வரைக்கும் லிங்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி சே நோ டு ட்ரக்ஸையுமே வந்து அவங்க admk வந்து ஒரு நாலு மாசமாக அவங்களுடைய எல்லா சோசியல் மீடியா ஹேண்டில்லையும் வந்து அந்த அவங்களோட பேருக்கு பக்கத்துலேயே வந்து say no to drugs and D M K அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரியே எங்களுடைய ஒத்த சிந்தனை உள்ளவராக இருக்கிறாரு, எங்க எங்களுடைய கொள்கைக்கு இணக்கமா வராரு, எங்க தலைவர்கள் வழியை பின்பற்றுறாருன்னு அதிமுக சொல்றாங்கல்ல. இப்போ அதிமுக சொல்றதுனால அதிமுகவுக்கு என்ன லாபமா இருக்கும்?
அதிமுக அப்படி சொல்றதுனால அதிமுகவுக்கு தான் நஷ்டம். ஒருவேளை அதிமுக தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டணி அமையலை அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து அதிமுகவுக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுகவை பொறுத்தவரையில திமுகவுக்கு நிகரான இல்லை திமுக விட பலமான ஒரு கட்சியாகத்தான் நீண்ட நாள் நம்ம பார்த்துருக்கோம். தமிழக அரசியலை பொறுத்தவரையில அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சி அப்படின்னா அதிமுக அப்படின்ற ஒரு கௌரவம் அவங்களுக்கு இருக்கு. அப்படின்றப்ப அதிமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தோடையோ இல்லை வந்து நாம் தமிழர் கட்சியோடையோ இணைந்து கூட்டணி வைத்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான முடிவுகளை தரப்போகுது அப்படின்றது கேள்வி. அப்படி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. அப்படி அமைவதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு. அதிமுக வாக்காளர்களை பொறுத்தவரையில அந்த கட்சியின் சார்பில் யாராவது முதல்வர் வேட்பாளராக இருந்தால் மட்டும்தான் ஆதரிப்பாங்க. இப்போ விஜய் ஒரு கண்டிஷன் போறாரு, அதிமுகவை நம்ம சேர்த்துக்கலாம், ஆனால் வந்து நான் தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அதற்கு அதிமுக ஒத்துக்கொள்ளுமா? இல்லை விஜய் தான் வந்து அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு அவர் வருவாரா? அவர் அரசியலுக்கு வர்றதே குறிப்பாக இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமானம் பெறக்கூடிய ஒரு நபர், அவர் அரசியலுக்கு வர்றதே வந்து மக்கள் சேவை ஆற்றணும் அப்படின்றது தான். இன்னைக்கு நிறைய மாணவர்கள் அவருடைய பெற்றோர்கள்லாம் பேசுகிறாங்க, அண்ணா நீங்கள் வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் முதலமைச்சராக வரணும்னு எல்லாருமே பேசுகிறாங்க. அவர் அதை கேட்டுட்டு அமைதியாக நிற்கிறார்.
இல்லை, மாணவர்கள் சொல்றாங்க, அது சாத்தியமா? இப்ப இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் கள களத்துக்கு வரல. அவர் வந்து இப்பவுமே வந்து அறிக்கை தான் வெளியிட்டு இருக்காரு. முதல் முறையா இன்னைக்கு நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அவர் வாயிலிருந்து வருது. அதை தாண்டி அவர் வந்து பொது மேடைகள்ல வந்து இன்னும் அரசியலை பத்தி பேசல. ஒரு ஒரு அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கைகள் அவர் இன்னும் இறங்கவே இல்லை. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ரொம்ப கம்மி குறைவான நேரங்கள் தான் இருக்கு. இப்படியான சூழல்ல அவர் திடீர்னு அரசியலுக்கு வந்த உடனே எப்படி ஆட்சிக்கு போய் பிடிப்பார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தான் முதலமைச்சர்னு சொல்லி ஒரு இன்னைக்குள்ள ஒரு அவரை பா அவரை பார்த்து போட்டோ எடுத்த மாணவர்கள் சொல்லலாம். ஒரு அரசியல் விமர்சகர்களை நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இப்போ ஒரு ஆம்பிஷன், ஒரு முயற்சி அப்படின்றது வந்து விஜய்கிட்ட இருக்கு. அவர் தான் முதலமைச்சராகணும் அப்படின்றதுக்காக தான் அவ்வளோ சம்பளத்தையும் விட்டுட்டு அவர் வந்து முழு நேர அரசியல் பணியாக நான் ஆற்ற போறேன்னு வர்றாரு. அப்படின்றப்ப அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பதற்கு அவர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். ஒருவேளை அந்த கூட்டணி அமைந்தால் கூட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். அதே மாதிரி தான் எடப்பாடிக்கும் அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த அளவுக்கு எடப்பாடி வந்து அசுர பலத்தோட இருக்காருன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த கட்சியில வந்து ஏற்கனவே பல உட்பிரிவுகளாக வந்து பிரிஞ்சு கிடக்குறாங்க. அங்கே நிறைய அமைச்சர்களுக்கு முக்கியத்துவம் இருக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு. அவங்க நினைத்தால்தான் வந்து எடப்பாடி பழனிசாமியே ஒரு விஷயத்தை செய்ய முடியும். அப்படின்ற நேரத்தில் வந்து அவர் தன்னிச்சையாக எந்த ஒரு முடிவும் எடுத்துட முடியாது. அதனால விஜயை பொறுத்தவரையில இல்லை எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில இந்த கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை அப்படின்றான் பார்க்க முடியுது. ஆனா விஜயினுடைய எதிரி யார் அப்படின்னு நம்ம வந்து கிளியர் கட்டா புரிஞ்சுக்க முடியுது.
திமுகவை வந்து அவர் வந்து மாநிலத்தில் எதிர்க்கிறாரு, மத்தியில வந்து பாஜகவை எதிர்க்கிறாரு. இதுதான் அவருடைய மனநிலையா இருக்கு.
இல்லை, இப்போ அவருடைய அவருடைய அறிக்கை, இதுக்கு முன்னால் உள்ள அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மதச்சார்பற்ற அரசியலை கொண்டு வருவேன், ஒரு சமூக நீதி பேசுகிற அரசியலை கொண்டு வருவேன், இதே டோன்ல தான் வந்து திமுக இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது ஏன் திமுக அவர் எதிர்க்கணும்? ஆளுங்கட்சிங்கிற ஒரே காரணத்துக்காக திமுக எதிர்க்க போறாரா?
இல்லை, இப்போ இங்கே திமுக எதிர்த்தா தானே அவருக்கான பொலிட்டிக்கல் ஸ்பேஸே இருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் திமுகவை எதிர்த்து தானே ஆகணும். நம்ம நேற்று கூட பேசும்போது சொன்னோம், விஜய் வந்து திமுகவால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படின்னு கேட்டால் குறைவு தான். ஆனால் அதிமுகவால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய தலைவா படம்லாம் வெளியாகாமல் போனதற்கு, ரொம்ப டிலே ஆனதுக்கு, வெளியாச்சு ரொம்ப டிலேயாக வெளியானதுக்கு காரணம் வந்து அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த டைம் டு லீட் கேப்ஷன் தான் அவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருந்தது. அதனால அதிமுகவால் தான் விஜய் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காரு. கலைஞர் இருந்தப்ப, கலைஞர் கருணாநிதி இருந்தப்ப எல்லா மேடைகள்லையுமே விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. விஜய் வந்து கலந்துட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் ஜெயலலிதா தலைமை தாங்கிய தமிழ்நாடு திரைப்படத்துறை நூற்றாண்டு விழால தான் விஜய்க்கு முக்கியத்துவமே கொடுக்கல, அஜித்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. விஜய் ரொம்ப பின்னாடி போய் உட்காந்துருந்தாரு. அப்புறம் சியான் விக்ரம் வந்து அவர் பக்கத்துல போய் உட்காருவார். அந்த காட்சியெல்லாம் இன்னுமே வந்து சோசியல் மீடியால நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதிகமாக பாதிக்கப்பட்டது விஜய் அப்படின்றது அதிமுகவால் தானே தவிர திமுகவால் கிடையாது. அதனால வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து திமுக எதிர்த்தா மட்டும்தான் அவருக்கு இருக்கு. ஸோ இப்போ திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்குவதற்கு என்ன செய்யணுமோ அதுதான் அவருடைய முயற்சியா இருக்குன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அவருக்கு நன்றாகவே தெரியும், தனித்து போட்டியிட்டா நமக்கு வந்து வாக்கு சதவீதம் தான் வருமே தவிர நம்ம வந்து சட்டமன்றத்துக்குள்ள போக முடியாது. சட்டமன்றத்துக்குள்ள போகணும் அப்படின்னா சரியான கூட்டணி அமைத்து அந்த கூட்டணிக்கு நம்ம தலைமை தாங்குறோம், நம்ம தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கோம் அப்படின்னா ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது நன்காவே விஜய்க்கு தெரியும். அதனால I think தேர்தல் நெருங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டி அவர் வந்து ஒரு முடிவை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை தான் வந்து சீமான் கூட நிறைய இடங்கள்ல வெளிப்படுத்துறாரு, அந்த ஆசையை தான் வெளிப்படுத்துறாரு. தம்பி நானும் வந்து பேசிட்டு இருக்கோம், அரசியல் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா நேற்று கூட ஒரு யூடியூப் காணொலி நான் பார்த்தேன். யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ வந்து சீமான் கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூல கூட அவர் வந்து அது வெளிப்படையாக சொல்றாரு. அந்த இன்னொரு படம் நடிக்க போறாரு, அந்த படத்தை முடிச்சுட்டு அவர் ரொம்ப அதிதீவிர அரசியலில் ஈடுபடுவார். அப்போ வந்து நாங்கள் வந்து அப்போ இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்றாரு.
சீமான் பொறுத்த வரைக்கும் எந்த தேர்தலையுமே வந்து அவர் யார் கூடயுமே கூட்டணியே வைக்கல. தொடர்ந்து அவர் தனியாக நின்னதுனால தான் இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிங்கிற இடத்துக்கு வர்றாரு. அவருக்கு ஒரு சின்னமும் வழங்கப்பட போகுது. ஆனால் இப்படி அவர் தொடர்ந்து இவ்வளோ பெரிய பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கினதே வந்து அவர் யார் கூடயும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் அப்படியான ஆள் வந்து விஜயை மட்டும் ஒரு ஒரு இன்னொரு நடிகரை அவர் ஏன் இவ்வளோ தூரம் அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கணும்?
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில விஜயனுடைய அரசியல் அப்படின்றது அவங்களுக்கு எதிரான அரசியல் இல்லை அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். அதனால தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சீமான் வந்து தொடர்ச்சியா பேசுறாரு, தம்பியோட நான் வந்து கூட்டணிக்கு போவேன்பாரு, இல்லை வந்து தம்பி தான் அந்த முடிவு எடுக்கணும் அப்படிம்பாரு. இவர் தயாராக இருப்பதாகவும் அவர் எஸ் சொல்லிட்டா கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு நிலையில தான் பொசிஷன் இருக்கிற மாதிரியும் அவர் வந்து வெளிப்படுத்துவார் செய்தியாளர்கள் சந்திப்புல. ஈவன் இன்னைக்கு கூட வந்து அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கார் விஜயினுடைய இந்த நடவடிக்கைக்கு, மாணவர்களுக்கு அவர் பரிசளித்ததை வந்து பாராட்டி ட்விட்டர்ல கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி தொலைக்காட்சிகளில் கூட வந்து ஃபோன் இன் இன்டர்வியூவா எடுக்கிறாங்க.
அவர் வந்து அதே கருத்தை சொல்கிறாரு. ஈவன் நேற்று ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்திருக்காங்க சீமான்ட்ட. அந்த இன்டர்வியூ பார்க்கும்போதும் கூட அவர் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதாவது இன்னொரு படம் விஜய்க்கு இருக்குது, அந்த படத்தை முடிச்சுட்டு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி அப்போ வந்து யார் யாரெல்லாம் வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்காங்களோ, நம்ம அலைன்ஸை வந்து நம்மளுடைய கோரிக்கைகள் கோட்பாடுகளை ஒத்துட்டு வர்றாங்களோ அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒரு அலைன்ஸாக ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து தேர்தலை எதிர்கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதையுமே வந்து உறுதியாக வந்து இந்த கூட்டணி பயணிக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லலை. அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது, ஒரு டிஸ்கஷன் இருக்குது அப்படின்றது வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, சீமான் வந்து அவருக்கு பிடித்த விஜயை பற்றி தொடர்ந்து கருத்துக்கள் தெரிவித்து வந்தாலுமே கூட கட்சியில் எந்த எதிர்ப்புமே இல்லை. ஏன்னா இத்தனை நாள் நம்ம தனித்து தான் போட்டிட்டு இருக்கோம், ஏன் திடீர்னு நம்ம விஜயை ஆதரிக்கணும்னு யாரும் கேள்வியே கேட்கல. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் தொண்டர்களே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விஜய் வர்றது நமக்கு பாசிட்டிவ், அண்ணனால முடியாதது விஜய் பண்ணி காமிச்சிருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இருக்கு. அதனால விஜயினுடைய வருகையை வந்து ரொம்ப ஆவலாக அவர்கள் எதிர் எதிர்நோக்கி இருக்காங்க அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ஒருவேளை விஜய் வந்து விஜய் வந்து ஒரு ஒரு பக்கம் நிற்கிறாரு, சீமான் ஒரு பக்கம் நிற்கிறாரு அப்படின்னா சீமானுடைய இப்ப இருக்கிற அந்த எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள்ல பெரிய சேதாரம் வந்துரும்னு சொல்லி சீமான் நினைக்கலாம் இல்லையா?
இப்போ சீமானை பொறுத்தவரையில அவர் வந்து நல்லா புரிஞ்சிருச்சு, நம்ம வாக்கு சதவீதத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, இனியும் நம்ம வந்து தாமதப்படுத்தினால் நமக்கு வந்து இது எந்த வகையிலையும் பயனளிக்காது. ஏன்னா அவருக்கும் வயதாகி கொண்டிருக்கிறது. இப்போ எப்படியாவது சட்டமன்றத்துக்குள்ளே போகணும் அப்படின்ற ஒரு நிலை வருது அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு விஜயோட கூட்டணி வைப்பது அப்படின்றது. கூட்டணி வைத்தால் ஒரு சில இடங்கள்ல வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஏன்னா இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு எமர்ஜிங் பார்ட்டியாக வந்துட்டாங்க, ஒரு மூணாவது இடத்துல நிறைய இடங்கள்ல வந்துட்டாங்க. அப்போ விஜயினுடைய ரசிகர்களும் அவர்களுக்கு வாக்களிக்கும் போது மேபி அவங்க வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகலாம்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ சீமானை பொறுத்தவரையில் அவர் ஒரு இடத்துக்கு போனார் அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து ஷைன் பண்ணுவார். அவருக்கான அந்த முக்கியத்துவம் இல்லை அந்த லைம் லைட் அப்படின்றது ஈஸியாக கிடச்சிரும். அவருக்கான அட்டென்ஷன்றது வந்து ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா அவருடைய நாலேஜ் அப்படின்றது எல்லா விஷயத்துலையும் அவர் வந்து பேசுகிறாருல்ல. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வகையிலையும் இருக்கார். ஈஸியாக இன்னைக்கு விஜய் டார்கெட் பண்ணுறது கூட அந்த மாதிரியான ஒரு அப் அப்ரோச் தான். இன்னைக்கு இந்த விஜயுடைய ஸ்பீச்சை கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் டைரக்டாக வந்து டிஎம்கே கவர்மெண்ட் அட்டாக் பண்ணுறாரு. But at the same time வந்து அவங்கள பிளேம் பண்ணாமல் வந்து ஒரு விஷயத்தை வந்து கம்யூனிகேட் பண்ணுறாரு. அது வந்து வீட்டிலே படிச்சுட்டு அவர் வந்து பேசுனதாக இருக்கட்டும், எது வேணாலும் நம்ம சொல்லலாம். பட் சொல்கிற விஷயத்தை வந்து அங்கே கூடி கூடி இருக்கக்கூடியவர்களுக்கு எளிதாக புரியக்கூடிய வகையில் சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆர்ட் தான். அது வந்து விஜய்கிட்ட எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி சீமான்ட்ட அதிக அளவு இருக்கு.
இல்ல, சீமான்ட்ட அது இயல்பாவே பண்றாரு. சீமான் வந்து எந்த இடத்துல நீங்க இறங்கி விட்டாலும் நீங்க ஒரே நேரத்துல பத்து கேள்வி கேட்டாலும் அவரால் பதில் சொல்ல முடியும். ஆஹ் விஜயை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்ல முடியுமா? இது வந்து அவருடைய ஸ்டேஜ், அவருடைய மேடை பேச்சுங்கிறது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி தானே.
நிச்சயமாக பர்ஃபார்மன்ஸ் தான். விஜய்னால வந்து க்ரௌடை
அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் எடுபடாதுல்ல. ஒரு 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 பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு ஒரே நேரத்துல ஒரு நாலு கேள்வி கேட்கும்போது அவருக்கு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து எந்த மாதிரி
விஜயை பொறுத்தவரையில ஒரு பெரிய க்ரௌடை வந்து எதிர்கொள்ள முடியாது. செய்தியாளர்களை பொறுத்தவரையில ஒரு பத்து பதினைந்து வருடம் அனுபவம் உள்ளவர்களும் கேள்வி கேட்பாங்க, புதுசாக வந்த ஒருத்தரும் கேள்வி கேட்பாங்க. அவர்களுடைய கேள்விகள் அப்படின்றது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து இருக்கும். அப்படின்றப்ப அவங்களுக்கு வந்து அதை தன்மையாக புரிந்து கொண்டு பொறுமையாக பதிலளிப்பது அப்படின்றது ஒரு ஆர்ட். எல்லா பொலிட்டீஷியன்ஸுக்கும் அது வராது. இப்போ விஜய் மாதிரி நபர்கள் வந்து அவங்க இதுவரையும் செய்தியாளர்களே வந்து பெரிய அளவுல சந்திச்சதில்லை. சந்திச்சிருந்தாலும் கூட வந்து அவங்களுடைய கருத்தை சொல்வதற்காக சந்திச்சிருப்பாங்க.
ம் ஒன் வேவா இருக்கும், ஒன் வேயா இருக்கும்.
எதிர்கேள்வி, ஆ ஆமா, ஒன்வேயா இருக்கும். எதிர்கேள்வியை வந்து அவங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்றது வந்திருக்காது. ஆனா அரசியல் கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்க எதிர்கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயத்துக்கு நீங்க உள்ளாகிறீங்க. அப்ப அந்த சுச்சுவேஷன் எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுவாருன்னு நம்ம பேசும்பொழுது அவரால் ஹேண்டில் பண்றது கஷ்டம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனாலதான் இப்ப கள்ளக்குறிச்சியில எப்படி வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி அவர் வந்து ட்விட்டர்ல வந்து எதுக்காக போறேன் அப்படின்றது தகவல் சொன்னாங்களோ, இல்லை வந்து அதுக்கு முன்னாடி வந்து அந்த இன்சிடென்ட் பத்தி அவருடைய கருத்தை ஒன்று சொன்னார்ல, அதே மாதிரி விஜய் வந்து எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரு கருத்து வந்து ட்விட்டர் மூலமாக தெரியப்படுத்திடுவார், ஒரு அறிக்கையாக வெளியிட்டுவார். அதுக்கு பிறகு மக்களை போய் சந்திப்பது, இல்லை அந்த நிகழ்வு குறித்து அவர் வந்து பார்வையிடுவது, அப்படிதான் அவங்க வந்து திட்டமிட்டு இருக்காங்க.
அப்போ இதுவுமே ஒரு சினிமா மாதிரி தானே. யாராவது ஒரு ஆள் எழுதுவாங்க, அதை வந்து ஒரு ஆள் போஸ்ட் பண்ணுவாங்க. இவர் வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி அவர் வந்து அந்த இடத்துல போய் நிற்பாரு.
இல்லை இன்னொரு டிஃபிகல்ட்டி இருக்கு. இப்போ வந்து விஜய்ன்றவர் ஒரு சூப்பர் ஸ்டார் இமேஜில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ அவர் ஒரு லொக்கேஷனுக்கு போறாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரௌடு உங்களுக்கு சேர்ந்துரும். இதை நான் கூட வந்து இனிஷியலாக இது இதெல்லாமே ட்ராமா தான், இது ஏன் வந்து இவ்வளோ பேர் வரப்போகிறாங்க அப்படின்லாம் நான் நினச்சேன். பட் நான் ஒரு சில பேர்கிட்ட பார்க்கும்போது, நான் ஒரு சி சில இன்சிடென்ட் நான் வந்து நோட் பண்ணும் போதும் அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ரௌடு வந்துடுது. எப்படி வருது அப்படின்றதே தெரியல.
இல்லை, விஜய்க்கு மட்டும் விஜய்க்கு மட்டுமா விஜய்க்கு மட்டுமா கூட்டம் வருது? இதுக்கு முன்னால எம்ஜிஆருக்கு இல்லாத கூட்டமா, ஜெயலலிதாக்கு இல்லாத கூட்டமா? இப்போ உதயநிதி ஸ்டாலின் இறக்கி விட்டாலும் கூட்டம் வருது, எம் கே ஸ்டாலின் போனாலும் கூட்டம் வருது, எடப்பாடி பழனிசாமி போனாலும் கூட்டம் வருது. ஒரு அரசியல் தலைவர், ஒரு நடிகர், ஒரு பெரிய ஒரு நட்சத்திரம் வந்து யார் இறங்கினாலும் கூட்டம் வரதான் செய்யும். அந்த கூட்டத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
இல்லை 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 அதாவது இந்த பிரபலங்கள் பிரபலங்களுக்கும் இந்த மாதிரி நடிகர்களுக்கும் உச்ச நடிகர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ இந்த நடிகர்கள் போகும்போது அவர்களுடைய ரசிகர்கள் வந்துருவாங்க. அந்த ரசிகர்களுடைய பெனட்ரேஷன் இங்கே கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு கட்சிக்காரனை வந்து க கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ ஒரு ரசிகரை பொறுத்தவரையில் அந்த ரசிகர் வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஒரு தாய் தந்தைக்கு மேலவே வந்து ஒரு ஹீரோவை வச்சுருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய மென்டாலிட்டியும். அதனால தான் இப்போ விஜயா எல்லாத்துக்கும் காசு கொடுத்து செலவு பண்ண சொல்கிறாரு. ஆனால் எல்லாரும் ஒரு தன்னார்வத்தோட பண்ணுறாங்கல்ல, அதுக்கான காரணம் வந்து ரசிகர் மனநிலையை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவங்க வந்து நிறைய குழும்பிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த சுச்சுவேஷனே வந்து உங்களுக்கு ஒரு அன்கண்ட்ரோலபிளாக மாறிடும்.
இல்லை, நீங்க ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை சந்திக்க வேண்டாம். அதே நேரத்தில் ஒரு ஒரு பத்து பேர்ல இருக்கிற ஒரே ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை சந்திங்க. இன்னொன்று வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரு நான் ஒரு பெரிய நட்சத்திரம், ஒரு பிரபலம், என்னை என்னை போனால் எனக்கு ஒரு லட்சம் பேர் கூடிடுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே வந்து நீங்கள் மக்கள்கிட்ட இயல்பா ம மக்களை சந்தித்து பேசாமல் இருக்கிறது வந்து ஒரு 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 நடிகராக வந்து அவருக்கு வந்து அதை வந்து எஸ்கேப் ஆகிட்டே இருந்திருக்கலாம்.
இது ரொம்ப வேலிடான பாயிண்ட்.
ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து அப்படி போக முடியாது இல்லையா?
இது ரொம்ப வேலிடான பாயிண்ட். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல அவங்களுடைய காரணம் இதுவாக தான் இருக்க போகுது.
இந்த மாதிரி ரசிகர்கள் சூழ்ந்துருவாங்க, இல்லை அவருக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும், இல்லை அங்கே குழுமி இருக்கக்கூடிய மற்ற மக்கள் மக்களுக்கு வந்து இடையூறாயிரும் அப்படின்லாம் காரணங்கள் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த வேலிடான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நான்கைந்து தொலைக்காட்சிகளையோ இல்லை வந்து பத்திரிகைகளையோ பிரிண்ட் நிறையா இன்றைக்கி இருக்குது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி, ஹிந்து மாதிரி நிறையா பத்திரிகைகள் இருக்குது. இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட வகையில் அழைத்து அந்த கேள்விகளையாவது எதிர்கொள்ளணும் அப்படின்றது தேவையான ஒன்று. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய விஷன் என்னது, நீங்கள் வந்தால் என்ன செய்ய போகிறீங்க, மக்களுடைய இந்த கேள்விகளுக்கு உங்கள்கிட்ட என்ன பதில் இருக்குது அப்படின்றத சொல்ல வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருக்கும் இருக்குது. நீங்கள் மௌனமாக வருவது, நீங்கள் வந்து ரொம்ப அப்பாவி போல தெரிவது, இல்லை ட்விட்டரில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிவிட்டு போவது, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திரைப்பட இமேஜ் அப்படின்றது எப்பயுமே கேரி அவுட் ஆகிறது, இது எல்லாமே வந்து ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்தை வந்து இங்கே நிச்சயமாக ஏற்படுத்தாது. அடிப்படை அரசியல் மாற்றம் அப்படின்றது ஆளுங்கட்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் சுட்டி காட்டி கேள்வி எழுப்புவது, உங்கள்கிட்ட வந்து மாற்று சொல்யூஷன் இருந்தது அப்படின்னா, தீர்வு இருந்தது அப்படின்னா அந்த தீர்வை மக்கள் மத்தியில் முன்னிறுத்துவது, அதுதான் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு அரசியல் அப்படின்றது. அந்த டிரான்ஸ்பரண்டான அரசியல் வந்து விஜய் செய்வதற்கான முயற்சியை எடுக்கணும். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுது அப்படின்னா, சீமான் தான் விஜயுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போல தெரிகிறாரு. இப்போ விஜய் என்னென்ன பேசணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் வந்து சீமான் வந்து பதிலடி கொடுக்குறாரு. சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பாருங்க என் தம்பி வருவான் வந்து பேசுவான் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த மேடை பேச்சுகள் மட்டுமே வந்து ஒரு அரசியல்வாதியை முழுமையடை செய்யும் அப்படின்னு பார்த்தா நிச்சயமா அது முழுமையடைய செய்யாது. நிச்சயமா மக்களை போய் சந்திக்கணும், மக்கள் அவர் என்ன கோட்பாடுகளை சொல்லி வாக்கு கேட்க போறாரு அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. அதை தாண்டி அவர் இன்னும் ஓக்கலாக பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குல்ல, அது புதிய தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். நான் பல நேரங்களில் பார்த்துருக்கேன், அவருடைய ஆடியோ லான்ச்சில் இருக்கட்டும், அவர் சின்ன அவர் சொல்லக்கூடிய சின்ன சின்ன மோட்டிவேஷ்னல் திங்ஸாக இருக்கட்டும், அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸை ஈஸியாக கனெக்ட் பண்ணுறாரு. இன்னைக்கு பேசின அந்த ஒரு ஆறு நிமிஷம் காணொலியிலே பார்த்தீங்கன்னா, ஆறு நிமிஷம் ஸ்பீச்லேயே வந்து நிறைய இடங்கள்ல வந்து இங்கிலீஷ் ரெஃபரன்ஸ் இருக்கும். ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் எப்படி தேர்வு செய்கிறது, அதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த நரேஷன், அது மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ரொம்ப க்யூட்டாக வந்து அது ஈஸியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய பவர் வந்து விஜய்கிட்ட இருக்குது. அந்த பவரை வந்து விஜய் சரியாக யூஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.